வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆன்மிக ஹ்ருதயம். இந்த வார்த்தைகள் உங்கள் உள்ளே ஏற்கனவே இருக்கும் அமைதியை மெதுவாக நினைவூட்டுகின்றன. இந்த சத்சங்கத்தை மனதார கேளுங்கள். நாளடைவில் ஆனந்தம் இயல்பாக உங்களை அடையும். வாருங்கள், அமைதிக்குள் ஒன்றாக பயணிப்போம்.
இது உங்கள் ஆன்மீக ஹிருதயம். வணக்கம். எப்பவும் நிலைச்சு நிக்கிற ஒரு சந்தோஷம், அப்புறம் ஒரு உண்மையான மன அமைதி. நாம எல்லோருமே இதுதானே தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா ஒரு விஷயத்த கவனிச்சிருக்கீங்களா? ஆசைப்பட்ட ஒண்ணு கிடைக்குது, கொஞ்ச நாள் சந்தோஷமா இருக்கு, அப்புறம் மறுபடியும் ஒரு வெறுமை, ஒரு தேடல் ஆரம்பிச்சிடுது. ஏன் இப்படி வெளியில தேடுற சந்தோஷம் ஏன் நம்ம கிட்ட தங்க மாட்டேங்குது? இன்னைக்கு இந்த கேள்விகளுக்குள்ளதான் நாம ரொம்ப ஆழமா போக போறோம்.
ஆமா, நீங்க சொல்றது ரொம்ப சரி. நாம இன்னைக்கு பேச போற விஷயங்கள் அது நம்மள நாம எப்படி பாக்குறோன்ற அந்த அடிப்படையே ஒரு கேள்வி கேக்குது.
ஓஹோ.
நம்ம வாழ்க்கை, நம்மளோட புரிதல், இது எல்லாமே ஒரு ஒரு தன்மையக்கமா, ஒரு மாயையா அப்படின்னு யோசிக்க வைக்குது.
கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. சரி, இதை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு பார்ப்போம். இந்த நான்கிற எண்ணம் எங்கிருந்து தான் கிளம்புது? நாம தான் எல்லாத்தையும் செய்யறோம்னு நினைக்கிறோமே, அது உண்மையா? அப்போ உண்மையான சுதந்திரம்னா என்ன? வாங்க, இந்த ஆழமான விஷயங்களை பத்தி பேசலாம்.
நாம வாழ்க்கையில சந்தோஷத்தை எப்படி தப்பா தேடுறோங்கிறதுக்கு ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. அதாவது ஒருத்தன் சுட்டெரிக்கிற வெயில்ல ஓடுறான், சூடு தாங்க முடியல, ஒரு மரத்தோட நிழலுக்கு வர்றான், அப்பாடான்னு அந்த நிழலோட குளிர்ச்சியை அனுபவிக்கிறான். அந்த சந்தோஷத்துல வெயிலோட கொழுமையே மறந்துடுறான்.
ஆனா கதை இத்தோட முடியல இல்லையா? கொஞ்ச நேரம் கழிச்சு அவனுக்கு அந்த நிழல் பழகிடுது.
ஆமா, மறுபடியும் அவன் வெயிலுக்கு ஓடுறான், ஏதோ அங்கதான் புதுசா சந்தோஷம் இருக்கிற மாதிரி.
<laughs> மறுபடியும் சூடு, மறுபடியும் நிழல். இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் இல்லையா?
நிச்சயமா.
ஆனா யோசிச்சு பார்த்தா நாமளும் இதாத்தானே செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
கரெக்ட்.
ஒரு புது கார் வாங்கணும்னு ஆசைப்படுறோம். வாங்கினதும் சந்தோஷம். 6 மாசம் கழிச்சு அடுத்த மாடல் மேல ஆசை வருது.
அந்த பழைய சந்தோஷம் காணாம போயிடுது.
ஆமா, ஒரு உறவா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாமே கொஞ்ச காலம்தான் நிக்குது.
மிக சரியா சொன்னீங்க. நாம சந்தோஷம்ங்கிறது வெளியில இருக்கிற பொருட்கள்லயும் நபர்கள் கிட்டயும் தான் இருக்குன்னு ஆழமா நம்புறோம். ஆனா உண்மை என்ன தெரியுமா? சந்தோஷம், ஆனந்தம்ங்கிறது உங்களோட இயல்பான தன்மை.
நம்மளோட இயல்பா?
ஆமா, அது ஏற்கனவே உங்களுக்குள்ளதான் இருக்கு. அது வெளியில தேடுறது கடல்ல இருக்கிற மீனு தண்ணி எங்க இருக்குன்னு தேடுற மாதிரி தான்.
அப்போ இந்த இன்பம் துன்பம்ங்கிற சுழற்சிக்கு காரணம் நம்ம இயல்பான சந்தோஷத்தை மறந்துட்டு அதை வெளியில தேடுறது தானா? ஒரு சினிமா பார்க்கணும்னு பல நாள் ஆசையா காத்திருப்போம்.
அதை பார்த்து மகிழ்கிறோம். படம் முடிஞ்சதும் அந்த மகிழ்ச்சியும் முடிஞ்சிடுது.
ஆமா, அந்த 2 மணி நேரத்துக்கு.
உடனே மனசு அடுத்து என்னன்னு அடுத்த சந்தோஷத்தை தேட ஆரம்பிச்சிடுது. இது ஒரு முடிவே இல்லாத ஓட்டம்.
ஆமா, இந்த ஓட்டத்தோட விளைவு தான் இரட்டை நிலை, அதாவது டியூவாலிட்டி.
டியூவாலிட்டி.
விரும்பினது கிடைச்சா இன்பம், கிடைக்கலன்னா துன்பம். இது ஒரு யோயோ மாதிரி மேல போறதும் கீழ வரதுமா இருக்கு. இதுதான் கர்மாவோட உண்மையான சுழற்சி.
ஒரு நிமிஷம், இங்க கர்மான்னு சொல்றது நாம பொதுவா நினைக்கிற மாதிரி செஞ்ச வினைக்கு தண்டனைங்கிற அர்த்தத்திலயா, இல்ல வேற ஏதாவதா?
நல்ல கேள்வி. இங்க கர்மாங்கிறது ஒரு விதமான மனோதத்துவ சுழற்சி. அதாவது ஆசைனால ஒரு செயலை செய்றோம், அதோட விளைவு இன்பமா இருந்தா அந்த ஆசை இன்னும் அதிகமாகுது.
புரியுது.
துன்பமா இருந்தா வெறுப்பு வருது. இந்த ஆசை வெறுப்புங்கிற சுழற்சி தான் நம்மள கட்டி போடுது. இது ஒரு மனரீதியான அடிமைத்தனம்.
அப்போ இந்த சுழற்சியிலிருந்து வெளியே வர வழியே இல்லையா?
வழி இருக்கு. ஆனா அதுக்கு நாம ரொம்ப ஆழமா பிடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நம்பிக்கைய கேள்வி கேட்கணும். அந்த நம்பிக்கை தான் எல்லா பிரச்சனைக்கும் ஆணிவேர்.
இங்கதான் ரொம்ப ஆச்சரியமான, ஏன் கொஞ்சம் அதிர்ச்சியான ஒரு கருத்து வருது. அது என்னன்னா, நாம எதையும் செய்வதில்லை. நான் இதை செஞ்சேன், இது ஏன் சாதனைன்னு நினைக்கிறதெல்லாம் ஒரு பொய், ஒரு பிரம்மைன்னு சொல்லப்படுது. என்னோட முதல் கேள்வி என்னது? நான் எதுவும் செய்யலையா?
அப்படிங்கிறதா. உங்க கேள்வி ரொம்ப நியாயமானது. இது மேலோட்டமா பார்க்கும்போது ஒரு முரண்பாடா தான் தெரியும். ஆனா அதோட உள்ளர்த்தம் என்னன்னா, நான் செய்கிறேன் என்ற அந்த எண்ணம் தான் எல்லா பந்தங்களுக்கும் கவலைகளுக்கும் மூல காரணம்.
அந்த நான்கிற எண்ணமா?
ஆமா. நீங்க அந்த எண்ணத்தை விட்டுட்டா செயல்கள் தானாகவே இன்னும் மிகச்சிறப்பா நடக்கும்.
இது எப்படி சாத்தியம்? நான் செய்யறேன்னு நினைக்கலன்னா ஒரு சோம்பேறித்தனம் வந்துடாதா?
வராது. ஏன்னா நீங்க செய்பவன்கிற பாவனையிலிருந்து விடுபடும் போது செயலோட பலன் மேல உங்களுக்கு எந்த பற்றும் இருக்காது.
ஓஹோ.
ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு முக்கியமான இமெயில் அனுப்பணும்னு வச்சுக்கோங்க. அத 10 தடவை சரிபார்த்து பதட்டத்தோட அனுப்பிட்டு அதுக்கு என்ன பதில் வரும்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருப்போம்.
ஆமா ஆமா, நடக்கிறது தான்.
இங்க நான் அனுப்புறேன், நல்லபடியா பதில் வரணுங்கிற அந்த அகந்தை இருக்கு. இதுவே அந்த இமெயில் அனுப்ப வேண்டியது உங்க கடமை, பலன் எப்படி வந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு மனநிலையில அனுப்பும்போது அங்க ஒரு சுதந்திரம் இருக்கு, பதட்டம் இல்ல.
புரியுது.
செயல் நடக்குது, ஆனா அதை செய்யற நாங்கிற எண்ணம் அங்க இல்ல.
ஓகே, இப்போ கொஞ்சம் புரியுது. நான் செய்பவன்னு நினைக்கிற வரைக்கும் அதோட விளைவுகளுக்கும் நான் தான் பொறுப்புன்னு நினைச்சு கஷ்டப்படுறேன்.
கரெக்ட்.
நல்லது நடந்தா பெருமை, கெட்டது நடந்தா குற்ற உணர்வு.
ஆமா.
ஆனா நான் செய்பவன் இல்லைன்னு உணரும்போது நான் அந்த விளைவுகளோட பாரத்திலிருந்து விடுபடுறேன், அப்படிதானே?
மிகச்சரியா. நீங்க ஒரு கருவி மட்டுமே. எல்லாம் ஒரு பிரபஞ்ச சக்தியின் மூலமா தானா நடக்குது. இந்த உண்மையை உணராத வரைக்கும் நீங்க தான் காரணம்னு நினைச்சு அந்த சுமைய தூக்குவீங்க.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது.
சொல்லுங்க.
இந்த நான் செய்பவன் அல்லங்கிற தத்துவம் ஒரு விதமான பொறுப்பில்லாம இருக்கிறதுக்கு ஒரு சாக்கா மாறிடாதா?
நான் எதுவும் செய்யல, எல்லாம் தானா நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் தப்பான காரியங்களை செஞ்சா என்ன பண்றது?
இது ரொம்ப முக்கியமான ஒரு சந்தேகம். விஷயம் அதுவல்ல. இந்த உலகங்கிறது உங்க மனசோட ஒரு பிரதிபலிப்பு.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது எனக்கு சரியா விளங்கல. வெளியில நடக்கிற ஒரு விஷயம் என் மனசோட பிரதிபலிப்பா? இது எப்படி?
உங்க மனசுல என்ன உணர்வுகள் அதிகமா இருக்கோ அந்த கண்ணாடி வழியா தான் நீங்க உலகத்தை பாப்பீங்க. உங்களுக்குள்ள கோபம், பயம், பேராசை இருந்தா நீங்க பாக்குற உலகமும் ஒரு போர்க்களம் மாதிரி தான் தெரியும்.
ஓஹோ.
இதுவே நீங்க விழிப்படைஞ்சு உங்க உண்மையான இயல்பை உணரும்போது உங்களுக்குள்ள அமைதி பிறக்குது.
அப்போ நான் பார்க்கிற உலகமும் அமைதியா தெரியுமா?
நிச்சயமா. உலகத்தை மாத்துறதுக்கான ஒரே வழி உங்களை நீங்க அறிஞ்சிக்கிறது தான். உங்களுக்குள்ள அமைதி வந்தா நீங்க இருக்கிற இடமே அமைதியா மாறும்.
ரொம்ப ஆழமான கருத்து. அதாவது நான் உலகத்தை ஒரு போர்க்களமா பார்த்தா பிரச்சனை உலகத்துல இல்ல, எனக்குள்ளதான் இருக்கு.
சரிதான்.
சரி, இப்ப நாம பிரச்சனையோட ஆணி வேருக்கே வந்துட்டோம். வெளியில தேடுற மகிழ்ச்சி ஒரு வலை, நான் செய்பவன்கிறது ஒரு பிரம்ம. அப்போ இதுக்கு தீர்வு என்ன, வழி என்ன?
இதுக்கு ஒரே வழி நான் யார் என்று விசாரிப்பதுதான்.
சுய விசாரணை, செல்ஃப் இன்கொயரி.
ஆமா.
அத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
உங்க வாழ்க்கைய திரும்பி பாருங்க. நான் குழந்தையா இருந்தேன், நான் ஸ்கூலுக்கு போனேன், நான் காதலிச்சேன், நான் கஷ்டப்பட்டேன்.
ஆமா.
இந்த எல்லா வாக்கியங்கள்லயும் பொதுவா இருக்கிறது அது அந்த நான். அனுபவங்கள் மாறுது, உடம்பே மாறுது, ஆனா அந்த நான் மட்டும் மாறாம அப்படியே இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா?
ஆமா, அது உண்மைதான்.
அந்த நான் யார்? அது எங்கேருந்து வருது?
இது ரொம்ப சுவாரஸ்யமான கேள்வி. அதுலயும் ஆழ்ந்த தூக்கத்துல இந்த நான் காணாம போயிடுதே.
கரெக்ட்.
அங்க எந்த பிரச்சனையும் இல்ல, கவலையும் இல்ல, ஒரு முழுமையான அமைதி. ஆனா கண் விழித்து அடுத்த கணம் நான்கிற எண்ணம் முதல்ல முளைக்குது.
சரியா பிடிச்சீங்க.
அதை பிடிச்சுக்கிட்டு தான் நம்மோட கவலைகள், ஆசைகள்னு மத்த எல்லா எண்ணங்களும் வரிசை கட்டி வருது.
அப்போ எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணம் இந்த நான்கிற முதல் எண்ணம் தான். இத ஒரு கணினி மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த நான்கிற எண்ணம் தான் ஆபரேட்டிங் சிஸ்டம்.
ஓகே.
கோபம், சந்தோஷம், பயம்ங்கிற மத்த எண்ணங்கள் எல்லாம் அதுக்கு மேல ஓடுற ஆப்ஸ் மாதிரி.
புரியுது.
நாம என்ன பண்றோம்னா, பிடிக்காத ஆப்ஸ ஒவ்வொன்னா க்ளோஸ் பண்ண முயற்சி பண்றோம். ஆனா ஓஎஸ் ஓடிக்கிட்டே இருக்கிறதால அந்த ஆப்ஸ் திரும்ப திரும்ப வந்துகிட்டே தான் இருக்கும்.
அப்போ நிரந்தர தீர்வு அந்த ஆப்ஸ கவனிக்கிறது விட்டுட்டு இந்த ஓஎஸ் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னு விசாரிக்கிறது தான், அப்படிதானே?
அதுதான் சுய விசாரணை.
நான் என்ற எண்ணத்தை அதன் மூலத்திற்கே சென்று பின்தொடர்ந்தால் என்ன ஆகும்?
நான் யார் என்ற கேள்விய உண்மையான அக்கறையோட தீவிரமா உங்களுக்குள்ளேயே கேட்டு அந்த நான்கிற எண்ணம் எங்கிருந்து கிளம்புதுன்னு கவனிச்சா அதுக்கு ஆதாரம் எதுவும் இல்லைன்னு புரியும்.
அது மெதுவா வலுவிழந்து அதோட மூலமான மெய்ப்பொருள்ல கரைஞ்சிடும்.
இதுக்கு தான் முக்தி, ஞானம், விடுதலைன்னு பல பெயர்கள் சொல்றாங்க.
ஆமா. இதுல நீங்க புதுசா எதுவும் ஆக போறதில்ல. நீங்க ஏற்கனவே என்னவாக இருக்கிறீர்களோ அதை உணர்ந்து கொள்றீங்க, அவ்வளவுதான்.
அப்போ இது புதுசா ஒரு விஷயத்தை கத்துக்கிறதோ இல்ல ஒரு மந்திரத்தை உச்சரிக்கிறதோ கிடையாது.
கிடையவே கிடையாது.
ஏற்கனவே இருக்கிற நம்ம உண்மையான இயல்ப இந்த நான்கிற ஒரு திரை மறைச்சுக்கிட்டு இருக்கு. அந்த திரையை விளக்குறது மட்டும்தான் வேலை.
மிகச் சரியாக. உங்களுக்கு தேவையான ஆனந்தம், அமைதி, சுதந்திரம் எல்லாமே உங்களுக்குள்ளதான் இருக்கு. அத வெளியில தேடவே தேவையில்லை.
சரி, அப்படி விழிப்படைந்த நிலை, அந்த திரை விலகின நிலை எப்படி இருக்கும்? அப்போ நான் பிரம்மம் அல்லது நான் அது அப்படின்னு உணரப்படும் சொல்லப்படுதே, அந்த அதுங்கிறது என்ன?
இங்க நானுன்னு சொல்றது இந்த உடலையோ மனசையோ குறிக்கல.
அப்போ
அது எங்கும் நிறைந்திருக்கிற பிரபஞ்ச உணர்வு. அந்த நிலையை அடைஞ்சவங்க தங்களை ஒரு தனிப்பட்ட நபரா பார்க்க மாட்டாங்க. அவங்க எல்லாவற்றையும் தங்களுக்குள்ளதான் பார்ப்பாங்க. அவங்களுக்கு இந்த உலகம் ஒரு கனவு மாதிரி தெரியும்.
கனவு மாதிரியா?
ஆமா. கனவு இருக்கும்போது நிஜ மாதிரி தான் தோணும். ஆனா முழிச்சதும் அது உண்மையல்லன்னு தெரிஞ்சிடும் இல்லையா? அது போல.
இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. ஒரு சினிமா தியேட்டர்ல திரை இருக்கு. அந்த திரையில ஒரு சண்டை காட்சி ஓடுது, அப்புறம் ஒரு காதல் காட்சி ஓடுது, அப்புறம் ஒரு சோகமான காட்சி வருது.
சரி.
காட்சிகள் மாறிட்டே இருக்கு. ஆனா அந்த திரை மாறுதா? அது எப்போதுமே வெள்ளையா, சுத்தமா, எந்த காட்சியாலும் பாதிக்கப்படாம அப்படியே தான் இருக்கு.
இல்ல, திரை அப்படியே தான் இருக்கு.
ஞானி தன்னை அந்த திரையா உணர்றாரு. அதனால உலகத்துல நடக்கிற இன்ப துன்பங்கள் அவங்கள பாதிக்கிறதில்ல.
வாவ், அருமையான உதாரணம். அப்போ அவங்க இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் இந்த உலகத்தோட நாடகத்துல சிக்கிக்கிறது இல்ல.
ஆமா, அவங்களோட இயல்பே ஆனந்தம், அன்பு, அமைதிங்கிறதால அவங்க பாக்குறது எல்லாமே அதுவாதான் தெரியுது. அவங்க மறுபடியும் அந்த வெயில்ல ஓடி நிழலுக்கு வர்ற அந்த முட்டாள்தனமான விளையாட்டை விளையாடுறதில்ல.
அவங்க எப்போதுமே அந்த நிழல்ல, அதாவது தங்களோட ஆனந்தமான இயல்பிலேயே இருக்கிறாங்க.
ஆமா, பிறப்பு இறப்பு எதுவுமே அவங்கள பாதிக்கிறதில்ல. ஏன்னா பாதிக்கப்படுறதுக்கு அங்க தனிப்பட்ட நான் அங்கிற அகந்தை இல்ல.
அப்படியானால் நாம இவ்வளோ நேரம் பேசுனதோட மொத்த சாராம்சம் இதுதான் சொல்லலாமா?
சொல்லுங்க.
நாம நம்மள ஒரு தனிப்பட்ட எல்லைக்குட்பட்ட நானா நினைச்சுக்கிறது தான் எல்லா தேடல்களுக்கும் துன்பங்களுக்கும் காரணம்.
கரெக்ட்.
இதிலிருந்து விடுபடுற வழி புதுசா எதையாவது அடையிறதோ அனுபவிக்கிறதோ இல்ல. அதுக்கு பதிலா இந்த எல்லாத்துக்கும் அடிப்படையான நான் யார் அங்கிற கேள்வியை நமக்குள்ளேயே கேட்கறது தான்.
ரொம்ப சரியா தொகுத்து சொன்னீங்க. உண்மையான சுதந்திரமோ ஆனந்தமோ நாம அடைய வேண்டிய விஷயங்கள் இல்ல. அது ஏற்கனவே நம்மோட இயல்பா இருக்கு.
ஒரே தடை
நாம இந்த உடல் மனம்ங்கிற வரையறுக்கப்பட்ட சித்திரம் அங்கிற தவறான நம்பிக்கை தான் ஒரே தடை.
நான் யார் அங்கிற விசாரணை அந்த தடைய நீக்கிறதுக்கான நேரடியான சக்தி வாய்ந்த வழி.
இந்த உரையாடல் ரொம்ப ஆழமான சிந்தனைகளை தூண்டி இருக்கு. உங்களுக்காக ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம். ஆழ்ந்த தூக்கத்துல நான்கிற எண்ணம் மறைஞ்சிடுது. அங்க எந்த பிரச்சனையும் இல்லைன்னு பார்த்தோம்.
ஆமா.
ஆனா காலையில எழுந்ததும் நான் நல்லா தூங்குனேன்னு சொல்றீங்க. யோசிச்சு பாருங்க, எண்ணங்களே இல்லாத அந்த தூக்க நிலையில தூங்குனதுன்னு அறியிற அந்த அனுபவம் யாருக்கு கிடைச்சது? அந்த அனுபவத்தை சொல்ற இந்த நான் யார்?
இப்போது இந்த சத்சங்கத்தில் இருந்து சில ஆழமான சத்திய வரிகள் மீண்டும் மௌனத்திலிருந்து உங்கள் உள்ளே விழ மனதார கேளுங்கள். நாளடைவில் சத்தியம் தானாக உணரப்படும்.
குருவே, நம்ம இங்க கூடியிருக்கோம், வார்த்தைகளை பத்தி பேசுறோம். ஆனா உண்மையான அமைதிங்கிறது வார்த்தைகளுக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்றாங்களே, அப்புறம் எதுக்கு இந்த உரையாடல்? மௌனம் மட்டுமே போதாதா?
ஒரு நல்ல கேள்வி. இந்த கூட்டம் வந்துட்டு ஒரு சொற்பொழிவு இல்ல. இது உங்களை நீங்களே கவனிக்கிறதுக்கான ஒரு இடம். உங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கான ஒரு தியானம் மாதிரி. நான் பேசுறது அது உங்களுக்காகத்தான். உண்மையான போதனை மௌனத்துல தான் இருக்கு, வார்த்தைகள்ல இல்ல. இங்க நீங்க வர்றது மாயேங்கிற ஒரு கனவுல இருந்து மெதுவா விழிச்சுக்க, அந்த தனிப்பட்ட நான்கிற எண்ணத்துல இருந்து விழித்தெழ.
புரியுது. அப்போ என் வாழ்க்கையில நான் படுற துன்பங்களுக்கு என்ன காரணம்? நான் சந்தோஷத்தை தேடி ஓடிக்கிட்டே இருக்கேன். சில சமயம் அது கிடைக்கிற மாதிரி இருக்கு, ஆனா உடனே போயிடுது. இது எப்படி இருக்குன்னா, கடும் வெயில்ல ஓடி போய் ஒரு மரத்தோட நிழல்ல நிக்கிற மாதிரி, திரும்பவும் வெயிலுக்கு ஓட வேண்டியிருக்கு. இந்த ஓட்டம் எப்போ நிக்கும்?
சந்தோஷங்கிறது உங்களோட இயல்பு. அது உங்களுக்கு வெளியிலேங்க. வெளியிலிருந்து வர்ற எந்த பொருளோ நபரோ இல்ல ஒரு இடமோ எதுவுமே உங்களுக்கு நிரந்தரமான சந்தோஷத்தை கொடுக்க முடியாது.
ஆனா நாம அதை தானே தேடிட்டு இருக்கோம்.
ஆமா, நீங்க வெளியில சந்தோஷத்தை தேடும்போது அந்த நிழலை தான் தேடுறீங்க. வெயில்ல காஞ்சி போன ஒருத்தர் நிழலை தேடி ஓடுற மாதிரி. ஆனா உங்க இயல்பே அந்த நிழல் மாதிரி நிரந்தரமானது. நீங்க தான் அந்த சந்தோஷம்.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா ஒரு பெரிய சந்தேகம் வருதே. நான் தானே எல்லாத்தையும் செய்றேன், என் செயல்களால தானே நல்லது கெட்டது எல்லாம் நடக்குது. இந்த நான் ஒருத்தர் இல்லாம எப்படி எல்லாம் நடக்கும்?
நீங்க ஒரு செயலை செய்யறதா நம்புறீங்க இல்லையா, அதுவே ஒரு பொய்.
பொய்யா?
ஆமா. சொல்லப்போனா நீங்க பிறக்கவே இல்ல. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி ஒரு செயலை செய்யறவரா இருக்க முடியும்?
இது ரொம்ப குழப்பமா இருக்கு.
செயல்களெல்லாம் நடக்குது, ஆனா அதை செய்ய யாரும் இல்ல. இது ஒரு முரண்பாடு மாதிரி தான் முதல்ல தோணும். நீங்க செய்பவர் இல்லைன்னு நீங்க எப்போ உணர்றீங்களோ அப்போ உங்க செயல்கள் இன்னும் சிறப்பா நடக்கும்.
அது எப்படி?
ஏன்னா அப்போ நீங்க அந்த செயலோடையோ இல்ல அதோட விளைவுகளோடையோ உங்களை அடையாளப்படுத்திக்க மாட்டீங்க.
சரி.
அப்போ நான் செய்பவன் இல்லைன்னா இந்த அனுபவங்களெல்லாம் அனுபவிக்கிறது யாரு? நான் பிறந்தேன், நான் வளர்ந்தேன், நான் கஷ்டப்பட்டேன்னு என் வாழ்க்கை முழுசும் இந்த நான் இருக்கே, அப்போ அந்த நான் யாரு? அது எங்க இருந்து வருது?
இதுதான் உண்மையான கேள்வி. நீங்க நல்லா தூங்கும்போது இந்த நான் எங்க போகுது?
எங்கே இல்ல.
ஆமா. ஆனா விழிச்ச உடனே அதை திரும்ப வந்து நான் நல்லா தூங்கினேன்னு சொல்லுது இல்லையா?
ஆமா.
அப்போ உங்க எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த நாங்கிற எண்ணம் தான். அந்த ஒரு எண்ணத்தை நீங்க அழிச்சிட்டா மத்த எல்லாமே தானா அழிஞ்சிரும்.
அதை எப்படி அழிக்கிறது?
அத கேள்வி கேளுங்க.
கேள்வியா?
ஆமா. நான் யார்? இந்த நான் எங்கிருந்து வந்தது? உன்னை பெத்தவங்க யாருன்னு அந்த நான்கிற எண்ணத்தை அதோட மூலத்துக்கே பின்தொடர்ந்து போங்க. நீங்க நிஜமாவே இதை செஞ்சீங்கன்னா அந்த நான்கிற எண்ணம் அது எங்கிருந்து வந்துச்சோ அந்த மூலமான ஆத்மாவுல கரைஞ்சிடும்.
இதுதான் விழிப்புணர்வு. முக்தின்னு சொல்றதா?
நீங்க என்ன பேர் வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனா உண்மையில நீங்க நீங்களா ஆகிடுறீங்க, அவ்வளவுதான். இதுக்கு மேல உயர்ந்த போதனைகள்னு எதுவுமே கிடையாது.
சரி, இந்த நான் கரைஞ்சிட்டா இந்த உலகம் என்ன ஆகும்? இது ரொம்ப நிஜமானதா தெரியுதே. அது மட்டும் இல்லாம மறுபிறவின்னு பேசுறாங்களே, நான் இறந்துட்டா என் உடலை விட்டு போனதுக்கு அப்புறம் எனக்கு அமைதி கிடைக்குமா?
இந்த உலகம் வந்துட்டு உங்க மனசோட ஒரு வெளிப்பாடு. உங்களுக்குள்ள கோபம், பேராசை, பயம் இதெல்லாம் இருந்தா உலகமும் உங்களுக்கு அப்படிதான் தெரியும். உலகம் உங்களோட ஒரு பிரதிபலிப்பு.
ஓ, அப்ப நான் மாறுனா உலகம் மாறுமா?
நீங்க விழித்தெழும்போது, அதாவது அந்த நான் கரையும் போது நீங்க ஒரு புது உலகத்தை பாப்பீங்க. அது சொர்க்கம். இந்த உலகம் ஒரு கனவு மாதிரி.
கனவா?
ஆமா, அது இருக்கு, ஆனா ஒரு கனவா இருக்கு. மறுபிறவியும் அப்படிதான்.
அதுவும் கனவுதானா?
நீங்க உங்களை இந்த உடம்புன்னு நம்புற வரைக்கும் மறுபிறவி உண்மையா தெரியும். இந்த உடம்பு உண்மைனா ஏன் ஒரே ஒரு உடம்பு மட்டும் இருக்கணும்? 1000 உடம்புகள் இருக்கலாம் இல்லையா? நீங்க உங்களையே கேளுங்க, இந்த மறுபிறவி யாருக்கு வருது?
யாருக்கு வருது?
அது உங்களுக்கு வரல, உடம்புக்கு தான் வருது. உங்களுக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
அப்போ எல்லா கேள்வியும் கடைசியில நான் யார்ன்ற அர்த்தத்துக்கு தான் வந்து நிக்குது இல்லையா?
சரியா சொன்னீங்க.
சரி, இப்போ ஒரு நடைமுறை சந்தேகம். ரமணர் மாதிரி ஞானிகள் எல்லாம் இருந்தாங்களே, அவங்க எப்படி மத்தவங்களுக்கு உதவுனாங்க? அவங்க ஒன்னும் செய்யலன்னா அவங்க முன்னாடி மட்டும் ஏன் அற்புதங்கள் நடந்துச்சு? ஏன் மக்கள் அங்க போனா அமைதியை உணர்ந்தாங்க?
நல்ல கேள்வி. ஒரு ஞானி வந்துட்டு எதையும் வேணும்னே செய்யறதில்ல. அவர் மௌனமா இருப்பார். அவருடைய மௌனம்தான் அவருடைய பிரதான போதனை.
மௌனம் எப்படி போதனை ஆகும்?
அவருடைய பிரசன்ஸ்ல, அதாவது அவருடைய இருப்புல சிலருக்கு அவங்க பிரச்சனைகள்லாம் மறைஞ்சு போறத உணர்ந்திருக்காங்க. ஏன்னா ஒரு உண்மையான ஞானியோட முன்னிலையில உங்களுக்குள்ள ஆழமா போகணுங்கிற ஒரு உணர்வு தானா வரும்.
ஓ, அப்போ அவங்க நம்மள உள்ள தள்ளுறாங்களா?
அவங்க தள்ளுறதில்ல, அவங்க இருப்பு தள்ளுது. அவங்க எதுவும் செய்யறதில்ல. அவங்களுடைய அந்த இருப்பு உங்களை நீங்க யாருன்னு பார்க்க தூண்டும், அவ்வளவுதான்.
அப்படியானா படைப்புன்னு ஒண்ணு இல்லையா? எல்லாத்தையும் சாத்தியமாக்குற கடவுள்னு யாரும் இல்லையா?
நீங்க உங்களை கடவுள்கிட்ட இருந்து பிரிச்சு பார்க்கிற வரைக்கும் கடவுள்னு ஒருத்தர் இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனா உண்மையில படைப்பு இல்ல, கடவுள் இல்ல, மாயை இல்ல, ஞானம் கூட இல்ல.
அப்போ என்னதான் இருக்கு?
உணர்வு.
கான்ஷியஸ்னஸ் அது மட்டும் தான் இருக்கு. இந்த பிரபஞ்சம்ங்கிறது உங்களோட பார்வையை பொறுத்தது. நீங்க தூங்கும்போது உங்களுக்கு உலகம் எங்க இருக்கு?
எங்கேயும் இல்ல.
சரிதான்.
நாம இன்னைக்கு ரொம்ப ஆழமான விஷயங்களை பத்தி பேசியிருக்கோம். இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்காக இப்போ ஒரு சிந்தனை. நீங்க இப்போ எப்படி உணர்றீங்க? ஒருவேளை மகிழ்ச்சியா இருக்கலாம், இல்ல அமைதியா இருக்கலாம். நீங்க மகிழ்ச்சியா இருந்தா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த மகிழ்ச்சி எங்க இருந்து வருது? அது உங்களுக்கு வெளியில இருக்கிற ஒரு பொருள்ல இருந்து வருதா, இல்ல அந்த மகிழ்ச்சியே நீங்க தானா? இத பத்தி கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பாருங்க. அமைதி.
शिवोऽहम्, शिवोऽहम्।